அவர்கள் பேசுகிற போது வேட்டி சேலை கூட வாங்க முடியாத நிலை இன்றைக்கு இருக்கிற காரணத்தால் கொடுக்கிறோம் என்று. அதைத்தான் மு- நான் முதலில் கேட்டேன். இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் என் மண்ணின் மக்களை வேட்டி சேலைக்கு கூட கையேந்தக்கூடிய நிலை வைத்திருப்பீர்கள் என்று. அண்ணன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிறப்பான சம்பவம் நடந்திருக்குங்க. அண்ணன் ஹிம்லர் வந்து தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்டாப்புல மக்கள் மன்றத்தில். அதிலே வந்து இந்த கல்யாண சுந்தரம் கல்யாண சுந்தரம் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவரை நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டாப்புல. அதாவது பேப்பரை வந்து கல்யாண சுந்தரம் அப்படின்னு பேப்பரை வந்து எழுதி அப்படியே நார் நாராக கிழிச்சு அப்படியே கல்யாண சுந்தரம் மூஞ்சியில் தூக்கி எறிகிற மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டாப்புல. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அந்த வடிவேலு காமெடியில் வடிவேலு வந்து அப்படியே துவ துவம் துவைச்சு கல்லில் தேய்ச்சி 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 அதுக்கப்புறம் காய போடுவாங்கள்ல, அதே மாதிரி கல்யாண சுந்தரத்தை அண்ணன் கல்யாண சுந்தரம் நீ சொன்னீல அப்படின்னு பதில் கொடுத்து கல்யாணம் வந்து அப்படியே துவைச்சு காய போட்டாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க சொன்னாங்கல்ல, ஒரு கல்யாணம் இல்லை, ரெண்டு கல்யாணம் இல்லை, ஆயிரம் கல்யாணம்ன்றா, ஒரு அளவுக்கு லாய்க்கல. கல்யாணோட மானம் மரியாதை எல்லாம் போச்சு. அதிமுகவுக்கு இலவசத்துக்கு ஆதரித்து பேச வந்த கல்யாண சுந்தரத்தை ஒட்டு மொத்தமாக மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தி விட்டு கல்யாணம் வந்து இதுக்கு மேலே கல்யாண சுந்தரத்துக்கு மேலே மரியாதை இருந்துச்சு சொன்னல, இதுவரையும் கல்யாண சுந்தரத்துக்கு மேலே ஒரு மரியாதை இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் இதுக்கு மேலே இருக்காது. என்னடா இவர் வந்து இலவசத்துக்கு இப்படி வந்து ஒத்து ஒத்திக்கிட்டு இருக்காரு, வேட்டி சேலை நாங்கள் வந்து இலவசமாக கொடுத்தா தமிழக மக்கள் வந்து வேட்டி சேலை கட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் வந்து கொச்சையாக பேசியிருக்காரு. நாங்கள் இலவசமாக வந்து மிக்சி கிரைண்டர் கொடுத்தா தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறிச்சுன்னு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் மேலே இருக்கல மரியாதை அதெல்லாம் இதுக்கு மேலே இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். வளர்ச்சி நாளுக்கு நாள் வந்து இந்திய உலகம் முழுக்க ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் மனுஷன் படித்து வேலைக்கு போய் சம்பாதிச்சு நம்ம இண்டிவிஜுவலாக முன்னேறிட்டு இருக்கோம். இப்போது எங்கள் வீட்டுக்கு எதுவும் மாதம் மாதம் வந்து சம்பாரித்து என் குடும்பத்தை காப்பாற்றலை, காப்பாற்றுறது பூரா நம்ம தான். நம்ம இப்போ என்னை படிக்க வச்சது எல்லாமே எங்கள் அப்பா அம்மா தான், எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது எல்லாமே நம்ம அப்பா அம்மா தான். ஆனால் இந்த கவர்மெண்ட் நம்மளுக்கு கொடுக்க வேண்டியது நல்ல ரோடு, நல்ல தண்ணி, நல்ல கல்வி, நல்ல மருத்துவம். அதவே இங்கே கொடுக்காம அதுக்கு வந்து நம்மளாம் பேசியிருக்கவங்கள இலவசம் அப்படிங்கிற பேரில் மக்களை ஏமாற்றி கவர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லி அடிப்படை மக்களுக்கு கூட தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறதெல்லாம் இந்த மிக்சி கிரைண்டர் கொடுக்க நம்ம ஏமாத்தணும். அந்த மாதிரி சூழ்நிலையில் கல்யாண சுந்தரம் விவாத மேடையில் அது ஹிம்லர் அண்ணன்ட்ட போயிட்டு போட்டி போட்டு என்ன பண்ணுறாரு, பேச வராராம். கேவலப்பட்டு போயிட்டாரு இந்த கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற ஒரு டம்மி சுந்தரம். இதுக்கு மேலே இவர் வந்து dummy boss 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 Kalyan boss, நீங்கள் ஒரு dummy boss dummy piece boss, ஒரு கல்யாணம் இல்லை ஆயிரம் கல்யாணம் இல்லை பாஸ், நீங்கள் ஒரு வீணாக போன கல்யாணம் பாஸ், எடப்பாடிக்கு முட்டு கொடுத்து வீணாக போயிட்டீங்க பாஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் வந்து அந்த விவாதம் நடக்குது. திராவிட கட்சிகள் இலவசம் கொடுத்து மக்களை வந்து ஏமாத்துதுல, அந்த இலவசங்கிறது ஒரு தேவையான விஷயமா இல்லை கவர்ச்சியா? இந்த தேர்தல் நேரத்தில் அவங்க வந்து கவர்ச்சிக்காக கொடுக்குறாங்களா இல்லை தேவையா அப்படின்னு சொல்லி தான் டிபேட்டு. அதில் வந்து அண்ணன் கல்யாண சுந்தரம் முதல்ல வந்து பேசுகிறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மக்கள் வந்து வேட்டி சேலை வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்தோம். எப்படிங்க மக்களுக்கு எம்ஜிஆர் வந்து வேட்டி சேலை ஃப்ரீயாக கொடுத்தா பெருமை பேசிட்டு இருக்காப்புல. காண்டாது கல்யாணே லூசுத்தனமாக பேசுகிறையா நீ, லூசுத்தனமாக பேசுகிற அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு வந்து நம்ம அண்ணன் ஹிம்லர் வந்து சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்தாரு. என்ன சொல்கிறாருன்னா, வேட்டி சேலை வந்து வாங்க முடியாத காரணத்தால் இலவச வேட்டி சேலை கொடுத்தா நீங்கள் வந்து சொல்கிறீங்க. அதைத்தான் நான் வந்து முதல்ல கேட்டேன். இன்னும் எத்தனை காலத்தான் என் மக்களை வந்து வேட்டி சேலை கூட நீ கையேந்திர நிலைமையில நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க. என்னைய ஆட்சி பண்ணி கிழிக்கிறீங்க? ஒரு மனுஷன் சம்பாரித்து அவனால் வேட்டி சேலை கூட வாங்கி கட்ட முடியல. ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த சேலை கூட வந்து ஃப்ரீயாக கொடுங்கன்னா என்ன நீங்கள் ஆட்சி பண்ணி என்னத்தை கிழிச்சிங்க கல்யாண்? என்ன உங்கள் ஆட்சி என்னத்தை கிழிச்சிச்சு? என்னமோ சொல்லுவீங்களே, இந்த திராவிட ஆட்சியோட ஐம்பது வருஷத்தில் நாங்கள் தான் முப்பத்தோரு வருஷம் ஆட்சி பண்ணோம் அதிமுகன்னு. என்னத்தை கிழிச்சிங்க? வேட்டி சேலை ஃப்ரீயாக கொடுத்ததை வெக்கக்கேடாக வந்து சொல்லிட்டு இருக்கே. நீ எல்லாம் வந்து ஒரு அரசியல் அறிவுள்ள அறிவுள்ளவனா நீ? அறிவுள்ளவனா நான் கேட்குறேன். ஏன் அவன் இப்போ என்ன கா எல்லா வீட்டுக்கும் அப்படி பார்த்தா இலவசத்தை கொடுத்துட்டியா? லூசுத்தனமாக பேசிட்டு உட்காந்துருக்காப்புல இந்த கல்யாணம். இப்போது என் குடும்பத்தை எடுத்துங்க, நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னா, என் குடும்பத்தில் நாலு பேர், நாலு பேர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஆம்பளை பையன். அப்போ நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு திண்டாடி வந்திருப்போம். எங்கன்னா கவர்மெண்ட்டாக வந்து இது பண்ணுச்சு, ஆ கவர்மெண்ட்டாக வந்து எங்களுக்கு வந்து வாழ வச்சுச்சு கிடையாது. எங்கள் அப்பா வந்து இது பண்ணார், எங்கள் அம்மா வேலைக்கு போனாங்க, நான் வேலைக்கு போனேன். அப்போ நாங்களாம் வேலைக்கு போய் தான் வந்து எல்லாம் நடந்திருக்கு. எங்களுக்கு டிவி வாங்கினது எல்லாமே எங்களுடைய காசு. ஆனால் எங்களுக்கு தேவையான கல்வியை கவர்மெண்ட் கொடுத்துச்சானா கொடுக்கல, மட்டமான ஒரு கல்வியை கொடுக்குது. ஏன் வந்து ப்ரைவேட் ஸ்டேஷனில் அவ்வளோ கோடி கொட்டி எப்படி அவனால் பணம் நல்ல கல்வி கொடுக்க முடியுது? ஏன் கவர்மெண்ட்டில் கொடுக்க முடியல? இந்த இலவசத்தை கொடுக்காம இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறியே, பதிமூணாயிரம் கோடிங்கிற, அதை வந்து நீ கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் போடு, பதிமூணாயிரம் கோடி போட்டு அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கு, கம்ப்யூட்டர் வாங்கு, நல்ல ஆசிரியர்களை போடு, கல்வி தரத்தை உயர்த்து. அப்போது நீங்கள் வந்து ஃப்ரீ அப்படிங்கிற பேரில் கவர்ச்சியாக தானே கொடுக்குறீங்க. அது வேட்டி சேலைக்கு வந்து இவர் பேசினார் பாருங்க கல்யாணம், ஐயோ நீ எல்லாம் மனுஷனே இல்லையா அப்படின்னு தான் சொன்னோம். அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் சொல்கிறாரு, இந்த மாதிரி க காமராஜர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து அந்த சத்துணவு வந்து போட்டார்ல, அப்போ ஏன் அவர் போடுறாரு, ஏன் அந்த இலவசம் வருது அப்படின்னா, நம்ம வந்து எழுபது நானூறு வருஷம் ஐநூறு வருஷம் பிரிட்டிஷ்காரன்ட்ட நம்ம அடிமையாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன்ட்ட போயிட்டாப்புல. பிரிட்டிஷ்காரன் நம்மளை அடிமையாக வச்சுருந்தானா நம்ம சோறு திங்க வழி இல்லாமல் இருந்தோமா, ட்ரெஸ்ஸு போட வழி இல்லாமல் இருந்தோமா, ஸ்கூலுக்கு போக வழி இல்லாமல் இருந்தோமா. அதனால தான் திராவிட கட்சிகள் வந்து என்னென்ன கதை உருணுமோ எல்லா கதையும் உருவாப்புல கல்யாணம். அதுக்கு தான் நம்ம அண்ணன் வந்து கேட்டார், அண்ணன் கல்யாண சுந்தரம் ஆங்கிலேயர்களை வந்து காரணம் காட்டினார். அது எப்படி இருக்குது அப்படின்னா, அண்ணன் கல்யாணம் வந்து ஆங்கிலேயரை எப்படி இருக்குன்னா, இந்த மோடி அரசை ஏதாவது கேட்டோம் அப்படின்னா நேரு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி கல்யாண சுந்தரம் ஐம்பது வருஷமாக நீ தானே ஆட்சி செஞ்சுருக்கீங்க, திமுக ஆட்சி தானே மாற்றி மாற்றி ஆட்சி செஞ்சுருக்கீங்க, அப்போ மக்களோட வாழ்க்கை தரம் உயரலை, மக்கள் ஏழ்மையாக இருக்காங்கன்னா அது காரணம் நீதாயா. போயிட்டு ஆங்கிலேயர் காலத்துக்கு போயிட்டாப்புல, ஆங்கில பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு போயிட்டாப்புல. அதாவது பிரிட்டிஷ்காரன் இந்த வெளியேறும்போது இங்கே ஒரு கிரைசிஸ் இருக்குது, சாப்பாட்டுக்கு எல்லா கிரைசிஸ் இருக்குது. அது எப்போ, அது எத்தனை வருஷமாக இருக்குது? காமராஜர் பத்து வருஷம் இருந்தார், அவர் கல்வியை வந்து இலவசமாக கொடுத்தாரு, அவர் கல்வியை தான் கொடுத்தாரு. ஆனால் அவர் வந்து கவர்ச்சிகரமாக திட்டத்தை கொடுக்கல. சும்மா நான் வந்து உங்களுக்கு என்ன என்ன சொல்கிறது, அந்த ஃப்ரீயாக டிவி கொடுக்குறேன், டிவி கொடுக்கல காமராஜர், படிப்பை கொடுத்தார். ப படிப்பு இப்போ வரையும் மக்களுக்கு இல்லை. இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் மக்களுக்கு கல்வி ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் வரி பணம் கட்டுறதே எங்களுடைய கல்விக்கு தான், எங்களுடைய போக்குவரத்துக்கு தான். தண்ணி ஃப்ரீயாக கொடுக்கல. எல்லா திருட்டு பசங்களாக திரு திருட்டு திருடு தின்னுட்டு கல்யாண சுந்தரம் திமுக அதிமுக கும்பல் இப்போ வந்துட்டு ரொம்ப உத்தம நேர்மையாளர் மாதிரி அப்படியே இவங்க தான் பிரியா. இப்போ கல்யாணம் வந்து சொல்கிறார், பிரியா வந்து பாருங்கள் எண்பதில் பிரியா நாங்கள் வந்து கொடுக்க ஆரம்பித்தோம், அப்போ தான் வளருது. இப்போ ஏழை மக்கள் குறைஞ்சது காரணமே நாங்கள் ஃப்ரீ கொடுத்தான்னு சொல்லி கூச்சமே இல்லையா கல்யாணம் உனக்கு? கூச்ச நாச்சமே இல்லையா? இப்போ கல்யாணம் நீ வந்து எப்படி படித்த? ஃப்ரீயில் தான் படிச்சியா? ஏயா நீ எல்லாம் பிஹெச்டி காலேஜில் இருந்தாலும் படிச்சிருக்காப்புல. கல்யாணம் பிஹெச்டி காலேஜில் பெரிய பீஸ் இல்லாமையா உனக்கு வந்து படிக்க வச்சாங்க? உங்கள் அப்பா அம்மா தானே போய். இந்த கல்யாணம் மாதிரி ஒரு கேடு கெட்ட கல்யாணம் உலகத்தில் இல்லைங்க, சரிங்களா? தனியார் கல்லூரியில் படிச்சுட்டு தனியார் கல்லூரியில் வேலை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப அவங்க வீட்டில் கிரைண்டர் கொடுத்தா வந்து மிக்சி அரைச்சாங்க. அதுக்கு முன்னாடி அரைக்கவே இல்லை. என்னென்ன கதை விடுவாங்க, எல்லாம் கவர்ச்சி கொடுத்து மக்களோட ஓட்டை வாங்குறது. இப்போது கலை சூ கொடுத்தார்ல ஆயிரம் ரூபா ஸ்டாலின், ஆயிரம் ரூபா கொடுக்குறானே மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. ஏன்னா அந்த பெண்களுடைய மனநிலை அவங்கள கவரணும். ஆனால் அதை ஒழுங்காக கொடுத்தாரா? கொடுக்கல. ரெண்டு ரெண்டரை கோடி பேர் கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஒரு கோடி பேருக்கு முதல்ல கொடுத்துட்டு அப்புறம் தகுதி வேணுன்ட்டாப்புல. அப்போ அந்த ஒரு கோடி தான் தகுதியா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்படி கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் கரண்ட் பில்லை ஏற்றிடுறது, விலைவாசி ஏற்றிடுறது. ஃப்ரீ பஸ் கொடுக்குறேன்னு சொல்லி இங்கே கொடுக்குறது அஞ்சு ரூபாய்க்கு. ஆனால் அங்கே வந்து இந்த திருச்சி திண்டுக்கல் அப்படின்னு சொல்லி அந்த போக்குவரத்து இருக்குல்ல, அதில் வந்து காசை ஏற்றிடுறது. அப்போ இவங்க எல்லாமே திருட்டுத்தனம் தான், முள்ளமாடுத்தனம். ஃப்ரீ கொடுத்தோம் ஃப்ரீ கொடுத்தோம் பேருக்கு வந்து கொடுக்கறது. நான் முத முதல் நான் முதல்வன் திட்டம்னு ஆயிரரூவா கொடுத்தோம், பெண்களுக்கு ஆயிரரூவா, அம்மாவுக்கு ஆயிரரூவா. அதான் ஒருத்தர் சொன்னார்ல, அந்த ஒருத்தர் அமைச்சர் கேவலமாக பேசின ஆயிரரூவா கொடுத்து அம்மா அப்பா அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஆயிரரூவா கொடுக்குறோமே, பெண்கள்லாம் வந்து லிப்டிக் வாங்கிக்கங்க அப்படின்னு இந்த மாதிரி தான் அவங்க கேவலப்படுத்துவாங்க. இந்த ஆயிரரூவா தேவையா? அதான் அண்ணன் ஹிம்லர் கேட்டார், இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக டாஸ்மாக்கை மூடிடுங்க, அதுவே போதும். நீங்கள் ஃப்ரீ கொடுக்க வேணாம், ஒன்றும் கொடுக்க வேணாம், டாஸ்மாக்கை மூடிட்டீங்கன்னா மக்கள் வந்து நிம்மதியாக இருப்பாங்க, சரியா? இந்த அவங்க வந்து கல கனிமொழி கூட சொல்லிச்சு சொன்னாங்க பார்த்தீங்களா, நாங்கள் டாஸ்மார்க் கூட ரெண்டாயிரத்தி பதினாறில் சொல்லக்குள்ள இந்த மாதிரி கணவர் வந்து ஐநூறுரூவா சம்பாதிக்கிறாருன்னா நானூறுரூவாய் டாஸ்மார்க் கொடுத்துறாரு. நூறுரூவாய் கொண்டு போய் வீட்டில் கொடுத்தா கரண்ட் பில் எப்படி கட்டுறது, பெண்களுக்கு வந்து படிக்கிறது புத்தகமோ நோட்டு செலவோ அதை எப்படி வாங்குறது, சாப்பாட்டுக்கு அரிசி எப்படி வாங்குறது, எந்த செலவுமே வீட்டு வாடகை எதுவுமே கொடுக்க முடியாது. அப்போ குடியை வந்து குடியினால தான் பல குடும்பங்கள் அழியுது, பல தாலியை அருகுது. அதை வந்து மூடு. அதெல்லாம் இப்போ க கம்லர் என்ன கேட்குறாரு, டாஸ்மாக்கை முடியான்னு. ஆனால் அதை பற்றி எந்த பதிலும் இல்லை. கல்வி இலவசமாக கொடு, மருத்துவத்தை இலவசமாக கொடு, தண்ணி இலவசமாக கொடுன்னு கேட்டால் அதுக்கெல்லாம் எந்த பதிலுமே கல்யாண சுந்தரத்தில் இல்லை, இந்த கான்ஸ்டன்ட் ரவீந்திரன்ட்டே இல்லை. அந்த கான்ஸ்டன்ட் திமுக என்ன பண்ணுறாருன்னா, அமெரிக்காவில் பிரி இருக்கிறது, அது வளர்ந்த நாடு தானே, அங்கே ஏன் பிரி கொடுக்குறான் அப்படிங்கிறார். அதான் அந்த கும்லார் சொன்னார், அப்போ நான் கூட வந்து போயிடலாம் போல இருக்கு அமெரிக்காவுக்கு, எல்லாம் பிரின்னு, எல்லாம் ஓலா ஓலா கதை.
இவங்க வந்து இதுவரையும் பீகார், அஸ்ஸாமு, ஒரிசான்னு தான் இப்போ போயிட்டாங்க. அமெரிக்காவிலே இலவசம் எல்லாம் பேச்சு தான், பேச்சை வச்சுக்கிட்டே ஓட்டுவாங்க. ஆயிரம் ரூபா கொடுத்தா அந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு கொச்சையாகவே பேசுகிறாரு கான்ஸ்டன்ட் ரவீந்திரன். அப்போ பார்த்துங்க மக்களே, உங்களுக்கு ஆயிரம் ரூபா சும்மா கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் தலையில் அதுக்கு பல மடங்கு கடனை, பத்து லட்சம் கோடி கடனை வாங்குறது மட்டும் இல்லாமல் கரண்ட் பில்லை ஏற்றுவாங்க, விலைவாசி ஏற்றுவாங்க, மக்களை வந்து நெருக்கடிக்கு வந்து உள்ளாக்குவாங்க. ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸை வந்து நீங்கள் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படித்தா தரம் இல்லை. அப்போ என்ன இயற்கையாக தோணுது? அப்போ நம்ம வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கணும். அவள் புள்ள ஒரு புள்ள தான், ரெண்டு புள்ளையாவது ஒரு பிள்ளையாவது படிக்க வைக்கணும். சொத்தையெல்லாம் விற்று நம்ம படிக்கப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் இவங்க வந்துட்டு பாருங்கள் தொண்ணூறு சதவீதம் அதிகமாகிடுச்சு இந்த மாதிரி வந்து கல்வியில் தமிழ்நாடு. எப்படி தமிழ்நாடு அதுன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா தான் அவன் ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான். நூறு மாணவர் இருக்கான் அப்படின்னா அதில் நாற்பது மாணவன் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில், நாற்பது டு ஐம்பது மாணவன் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போயிடுறான். ஏதோ நம்மளால் நம்ம என்ன மாதிரி ஆட்கள் படிக்க முடியலை, வீட்டிலேயே வசதி இல்லை அப்படின்னா க த இந்த ஸ்கூலுக்கு போகிறான், அங்கேயும் கல்வி தரம் இல்லை. அப்போ இதெல்லாம் வந்துக்கிட்டு இந்த கல்யாண சுந்தரம் போன்றவர்கள்லாம் ஆதரித்து பேசுறதெல்லாம் வந்து அவருடைய மானத்தை அவரே கப்பல் ஏற்றிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இது எடுத்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.